நான் பண்ற பிரசங்கம் உன் வாழ்க்கைய மாத்தும், உன் சந்ததிய மாத்தும், உன்னை மாத்தும், உன் தேசத்துல உன்னை கொண்டு ஆசீர்வதிக்கப்படும். உபதேசத்தை கேட்டா மாற்றம் வரும். அது புரோஜனத்தை தருகிறது. அது என்னத்தை தருகிறது? புரோஜனம்னா என்ன? நமக்கு லாபத்தை தருகிறது. அப்ப உபதேசத்தை கேட்காம நம்ம பாட்டு உபதேசிக்கிற நேரத்துல பக்கத்துல உள்ளவட்ட, அது என்ன, அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கிற பிள்ளைகள் தெரியுமா? என் பையனை பத்தி டீச்சர் அடிக்கடி கம்ப்ளைண்ட் என்னன்னா, உங்க பையன் பேசிக்கிட்டே இருக்கான், நினைச்சா படிப்பான், ஆனா சொல்ற டயத்துல என்ன பண்றது இல்ல, கவனிக்கிறது இல்லை. என் கூட வந்திருக்க பாஸ்டர்ஸ் அத்தனை பேர்ட்டையும் கேளுங்க, எங்க பிரசங்கம் பண்ண போனா நான் யார்ட்டையும் பேச மாட்டேன். ஆனா நான் இருக்கிறது மாப்பிள்ளை பெஞ்சில தான் இருப்பேன். ஆனா கிளியரா கேட்பேன். அடுத்த வாரம் அவன் சொல்லுவான், இந்த இடத்துல இந்த பிரசங்கத்தை இந்த வசனத்தை வச்சு இந்த இடம் இந்த இடம் இருப்பிடம்னு சொல்லி பைபிளே தூக்கிட்டு போக மாட்டேன். ஏன்னா நீ நல்லா கவனிச்சா நல்லவனுக்கு என்ன.